ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.
இங்கு எச்சரிக்கை பலகைகள் வைக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
அதாவது பத்மநாதன், குற்றாலம் என்பது உலகளவில் ஒரு புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக சிறந்து விளங்கி வருகிறது. குற்றாலத்தை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் அருவியில் தண்ணீர் விழுந்தாலும் குறிப்பாக வருடந்தோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இந்த காலங்களில் தான் நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வார்கள். இந்த வருடம் சீசன் என்பது முன்கூட்டியே தொடங்கிய நாள் முதலிருந்து அனைத்து அருவியிலும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து சீசனை வந்து நிறைவு செய்தது. இந்த நிலையில் தென்மேற்கு பருவமழை தாக்கம் மற்றும் வடகிழக்கு பருவமழையின் துவக்கம் என்பதால் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் தீவிரமாக கனமழை பெய்து வந்தது. இந்த கனமழையின் காரணமாக மிகப்பெரிய ஒரு காற்றாற்று வெள்ளம் என்பது ஏற்பட்டது. இந்த காற்றாற்றின் வெள்ளத்தின் போது அங்கு இருக்கக்கூடிய அந்த பேரிகார்டு, அதாவது அருவி பகுதியில் பெண்கள் குளிக்கும் பகுதியில் உள்ள பேரிகார்டு மற்றும் நடந்து செல்லக்கூடிய அந்த பகுதியில் உள்ள அந்த தடுப்பு கம்பிகள் மற்றும் பெண்கள் உடைமாற்றும் அறை, அதாவது தகரம் வைத்து அந்த பகுதியில் வந்து நிரந்தரம் இல்லாமல் ஒரு செட்டு ஒன்று அமைக்கப்பட்டது. அது அந்த தகரமும் அந்த செட்டையும் வந்து முற்றிலுமாக அந்த காற்றாற்று வெள்ளம் என்பது அந்த தண்ணீரோடு அடித்து செல்லப்பட்டது. மேலும் அந்த வெள்ளத்தின் போது தொடர்ச்சியாக 2-3 தினங்களாக இரவு நேரங்களில் அதிதீவிர கனமழை பெய்ததால் அந்த குற்றாலநாதர் கோயில் வளாகத்துக்குள்ளும் தண்ணீர், அந்த வெள்ள நீர் என்பது புகுந்தது. இரவு நேரம் என்பதால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. தற்போது இந்த தடுப்பு கம்பிகள் இது எல்லாமே வந்து அந்த வெள்ளத்தில் வந்து அடித்து செல்லப்பட்டது. இதே போன்றுதான் கடந்த வருடமும் இதே போன்று இந்த வடகிழக்கு பருவமழையின் போது மிகப்பெரிய ஒரு காற்றாற்று வெள்ளம் என்பது ஏற்பட்டது. அதில் வந்து மிகப்பெரிய ஒரு சேதம் என்பது குற்றாலம் பகுதி, அந்த அருவிக்கரை பகுதி முழுவதுக்கும் ஏற்பட்டது. அதை கருத்தில் கொண்டு ஒரு சில பகுதிகள் வந்து குற்றாலம் பேரூராட்சி சார்பாக வந்து தடுப்பு சுவர்கள் வந்து அமைக்கப்பட்டது. அதாவது கம்பிகளை வந்து முழுமையாக அப்புறப்படுத்தி தடுப்பு சுவர்கள் வந்து அமைக்கப்பட்டது. ஆனால் ஒரு சில பகுதிகள் வந்து அந்த கம்பிகள் மூலம் அமைக்கப்பட்டது. இந்த கம்பிகள் அனைத்துமே தற்போது இந்த காற்றாற்று வெள்ளத்துக்கு வந்து அடித்து செல்லப்பட்டது. மேலும் சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லும் அந்த தரை ஓடுகள் முழுமையாக சேதமடைந்து உள்ளது. மேலும் இன்னும் வரக்கூடிய நேரங்களில் வந்து தென்காசி மாவட்டத்திற்கு வந்து இன்னும் மழை இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதால் தொடர்ந்து ஐந்தருவி, மெயினருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட பகுதிகள் வந்து தொடர்ந்து இந்த வெள்ளப்பெருக்கு என்பது தொடர்ந்து நீடித்து வருகிறது. இதனால் வந்து வார விடுமுறை மற்றும் தீபாவளி பண்டிகை விடுமுறை என்பதால் குற்றாலம் நோக்கி ஆவலுடன் அருவியில் குளிக்க வந்த சுற்றுலா பயணிகள் வந்து ஏமாற்றம் அடைந்தனர். தற்போது இது முழுமையாக அந்த கம்பிகள் அனைத்துமே, அந்த தடுப்புகள் அனைத்துமே வந்து முழுமையாக சீர் செய்த பிறகுதான் குளிக்க அனுமதிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் பழைய குற்றாலம் பகுதியிலும் அதைத்தான் அந்த காற்றாற்று வெள்ளத்தில் வந்து அந்த முழுமையாக அந்த இரும்பு கம்பிகள் முற்றிலுமாக வந்து அந்த வெள்ளத்தோடு அடித்து செல்லப்பட்டுள்ளது. தற்போது இது சீரமைக்கும் பணி என்பதும் மழை நின்ற பிறகு வெள்ளப்பெருக்கு குறைந்த பிறகுதான் இது சீரமைக்கும் பணி என்பது தொடங்கப்படும். தற்போது வரை குற்றாலத்தில் வந்து இன்றுடன் 6வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை என்பது நீடித்து வருகிறது. மேலும் மாவட்டத்தில் வந்து அதிகாலை முதலில் இருந்து தற்போது வரை பரவலாக அனைத்து பகுதியிலுமே வந்து மிதமான முதல் அதிக தீவிர மழையும் வந்து அவ்வப்போது விட்டு விட்டு தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் வந்து மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். மக்கள் நடமாட்டம் இல்லாமல் சாலைகளும் வெறிச்சோடி காணப்படுகிறது. பத்மநாதன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ராஜன்.